வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். படித்ததில் பிடித்தது. இந்த டைம் வந்து நான் எடுத்திருக்கிறது ஒரு திகில் கதை அப்படின்னே சொல்லலாம். ஒரு நூறு வருஷம் பழமையான ஒரு அரண்மனையை வந்து அந்த ஊர் மக்கள் வந்து லைப்ரரியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த லைப்ரரியில் வந்துட்டு ஒரு அமானுஷ சக்தி இருக்குது அப்படின்னு தெரிய வருது. இது தெரியாத நாலு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அந்த லைப்ரரிக்குள்ளே போகிறாங்க. என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம். Thank you. இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நைட் ஒரு பத்து மணி இருக்கும். நல்லா மழை வர அந்த கிளைமேட் வந்து அப்படியே சில்லுன்னு காத்தடிச்சிட்டு க்ளவுடியாக இருக்குது. அப்போ அரவிந்த் வந்து ரொம்ப பரபரப்பாக கமிஷனர் ஆஃபீஸ்க்குள்ளே வேகமாக உள்ளே ஓடி போகும்போது அங்கே நிற்கிற கான்ஸ்டபிள் அவர் தடுத்து, சார் என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, கமிஷனரை பார்க்கணும், நீங்கள் விஷயம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோன்னே, நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னோடனே அந்த கான்ஸ்டபிள் சொல்கிறாராம், கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னா ஏசி சாரை தான் பார்க்கணுமா, அவர் இன்னும் வரல, அங்கே எஸ்ஐ இருக்கார் பாருங்க, அங்கே போங்க அப்படின்னு சொல்லி அரவிந்தை வந்து கான்ஸ்டபிள் அந்த எஸ்ஐ கிட்டே அனுப்புகிறாரு. அந்த எஸ்ஐ பார்த்தாலே தெரியுது ஒரு ஐம்பது வயசு இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அரவிந்த் போய் படபடன்னு, சார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மழை வர மாதிரி அந்த சில் கிளைமேட்டில் கூட அரவிந்துக்கு வந்து நல்லா வேர்த்து விறுவிறுத்து போய் நிற்கிறாங்க. ஆனால் அந்த சண்முகநாதன் அதுக்கு பெருசாக, அந்த எஸ்ஐ இருக்கார் இல்லையா, அதுக்கு பெருசாக ஒரு ரியாக்ஷன் கொடுக்காம ரொம்ப லெத்தாஜிக்காக சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. சார் நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு மறுபடியும் அரவிந்த் சொல்ல, என்ன மிஸ்ஸிங் கேஸா அப்படிங்கிறாரு. ஆமாம் சார் அப்படின்னு. காலேஜ் ஸ்டூடெண்ட்டு தானே அப்படின்னா அரவிந்த் மறுபடியும் ஆமாம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த எஸ்ஐ சொல்கிறானா, அதானே பார்த்தேன், எங்கேயாவது ஊர் சுற்ற போயிருப்பாங்க, நாளைக்கு காலையில் வந்துடுவாங்க, தேவையில்லாமல் எங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப அவர் அலட்சியமாக சொல்லவும் அரவிந்துக்கு கோவம் வந்துடுது. அப்போது அந்த ஆஃபீஸ்க்குள்ளேயே அரவிந்த் ஏஜுக்கு ஒத்த ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் அங்கேருந்து வந்து, சார் வாங்க என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அவருடைய வாய்ஸ்லேயே ஒரு கம்பீரம் தெரியுது. அவர் அரவிந்தை வந்து கூப்பிட்றாரு. அப்போது அவருடைய சட்டையில் இருந்த பேட்சே சொல்லுது அவருடைய பேர் வந்து வசந்த் அப்படின்னு சொல்லிட்டு. அரவிந்த் உடனே, சார் ஒரு மிஸ்ஸிங் கேஸு, அதை தான் நான் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னோடனே வசந்த் வந்து, ஏட்டையா வெளியில் ஒரு ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க குரூப்பாக, என்னன்னு கேட்டு விசாரித்து அனுப்புங்க, மழை வேற பயங்கரமாக வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே வசந்த் பேசிகிட்டு இருக்கும் போதே அரவிந்த் வந்து குறுக்கிடுறாரு, சார் எல்லாமே மிஸ்ஸிங் கேஸ் தான் சார் அப்படின்னோடனே, ஓ எல்லோரும் சேர்ந்து தான் வந்தீங்களா அப்படின்னோடனே, ஆமாம் சார் நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் வந்தோம் அப்படின்னு அரவிந்த் சொல்கிறார். அப்போ வசந்த் வந்து, சரி சொல்லுங்கள் யாரெல்லாம் காணாமல் போனாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது ஏட்டையா அங்கே வந்து அதை எழுதுறதுக்கு ரெடி ஆகிட்டார். அரவிந்த் உடனே சொல்கிறார், சார் என்னோட தம்பி ஆகாஷ், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சந்திரிகா, ஜெகதீஷ், ராகுல் இவங்க நாலு பேரையும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே வசந்த் வந்து நாலு பேர் மாறன் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு.
ஆமாம் சார், அதனால தான் அவங்க பேரண்ட்ஸும் சேர்ந்து வந்திருக்கிறாங்கன்னு. இதெல்லாம் காதில் வாங்கிட்டு இருக்கிற சண்முகநாதன் அங்கேருந்து வந்துட்டு, ஓ குரூப்பில் ஒரு பொண்ணு வேறு இருக்குதா, ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி நக்கலாக கேட்டுட்டு ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரு. அதை கேட்டோன்னே அரவிந்துக்கு கோவம் வருது. வசந்த் மறுபடியும் அரவிந்தை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு, அவர் எப்போவுமே அப்படி தான் சார், கண்டுக்காதீங்க, நீங்கள் உங்கள் தம்பி பற்றின டீட்டெயில்ஸையும் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மூணு பேரண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வர சொல்லி ஏட்டையாட்ட சொல்கிறாரு. வசந்த் வந்து அவங்க பேரண்ட்ஸ்லாம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாரு. அந்த கேப்பில் வந்து அரவிந்த்ர கேட்குறாரு, மற்ற மூணு பேரோட பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, உங்கள் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அரவிந்திர கேட்கவும், சார் என்னுடைய அப்பாவுக்கு உடம்பு முடியல, அவருக்கு ஃபாரினில் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது, அப்பா கூட அம்மாவும் போயிட்டு இருக்காங்க, அப்பாவுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறேன், என்னுடைய தம்பி வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறாங்க, தம்பி வந்து நான் தான் பார்த்துக்கிறேன், என்னுடைய கண்ட்ரோல் தான் அவங்க அவன் இருக்கிறான், அவனுடைய மூணு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க மூணு பேர் பேரண்ட்டையும் கூப்பிட்டு எல்லா டீட்டெயிலையும் வாங்கிட்டு வசந்த் வந்துட்டு அவங்க மூணு பேர் பேரண்ட்டையும் இருந்து இரு அனுப்பிடுறாரு. அனுப்பிட்டு அரவிந்த்கிட்ட, நீங்கள் மட்டும் கொஞ்சம் இருங்க, அவங்களாம் ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க, அதனால் இம்பார்ட்டண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அவங்க நாலு பேரையும் சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக எடுத்து சொல்கிறாரு. அரவிந்த்க்கு வந்து அந்த பதில் கொஞ்சம் கன்வின்சிங்காக இருக்கவும் thanks சொல்லிவிட்டு, ஓகே நான் நாலு பேரை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் சார். என்னோடய தம்பி பேர் ஆகாஷ், ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷன் அதான் எங்களோடது, அப்பாவுக்கு உடம்பு முடியல, அதனால் நான் இப்போ அந்த கம்பெனியை கவனிச்சுக்கிறேன். தம்பி இப்போது சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்ருக்கான், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் சந்திரிகா, அவளுக்கு ஒரு அண்ணா, அவன் வெளியூரில் இருக்காங்க. ரெண்டாவது ராகுல், ரொம்ப ஏழை வீட்டு பையன், ஆனால் படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரன், அவனுடைய அப்பா வந்து ஆட்டோ டிரைவர். ஜெகதீஷோட அப்பா ஆசைப்பட்டதுனால தான் ஜெகதீஷ் இந்த குரூப் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறான். நாலு பேருமே ஸ்கூல் டேஸ்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் சார் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறான். வசந்த் உடனே கடைசியாக அவங்கள எப்போ பார்த்தீங்க அப்படின்னு அரவிந்த் வந்து இன்றைக்கி காலையில் தான் சார், மூணு பேரும் காலேஜில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், அதை நான் எங்கள் கம்பெனி மூலமாக ஸ்பான்சர் பண்ணி ஒரு பழைய கன்ஸ்ட்ரக்டிங் மெத்தட்லாம் யூஸ் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போகிறாங்க, அதுக்கான புக்ஸ் ரெஸ் ரெஃபர் பண்ணுறதுக்கு தான் லைப்ரரிக்கு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வசந்த் உடனே, ஓ அப்போ காலேஜ் லைப்ரரிக்கு தான் போயிருப்பாங்க இல்லையா சார், அப்போ அவங்க காலேஜுக்கு போனீங்களா, அங்கே டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிங்களா அவங்கள பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. அரவிந்த் உடனே அவங்க காலேஜுக்கு போகல சார், அவங்க ஊருக்கு அவுட் சைடில் இருக்கிற ஒரு லைப்ரரி இருக்கு இல்லையா, அந்த பெரிய லைப்ரரிக்கு தான் போனாங்க அப்படின்னோடனே எல்லாத்தையும் நோட் பண்ணிகிட்ருக்க ஏட்டையா வந்து ரொம்ப ஷாக் ஆகி, என்னது அந்த லைப்ரரியா அப்படின்னோடனே வசந்த் உடனே ஏட்டையாவை வந்து க அப்படியே அடக்குறாரு. ஏன் இப்படி கத்துறீங்க, அமைதியாக இருங்கன்னு. அதுக்கு இல்லை சார், அந்த லைப்ரரியை பற்றி உங்களுக்கு தெரியாது, அங்கே உள்ளே போனவங்க யாரும் உயிரோடு வந்தது கிடையாது, அதுவும் இது நைட்டு நேரம் வேறு அப்படின்னு சொல்கிறாரு.
உடனே அரவிந்த் வந்து எனக்கு அதை பற்றிலாம் தெரியல, பட் நான் அந்த லைப்ரரி செக்யூரிட்டிகிட்ட போய் பார்த்தேன். அப்போது அந்த செக்யூரிட்டி வந்து லைப்ரரி க்ளோஸ் பண்ணியாச்சு, இப்போதைக்கு ஓப்பன் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. உடனே அரவிந்த் வந்து ஏட்டையாக்கிட்ட அப்படியே நீங்கள் என்னென்னவோ சொல்கிறீங்களே அப்படின்னு கொஞ்சம் பதட்டமாக கேட்குறாரு. நெக்ஸ்ட் பார்ட் தொடரும். Thank you.